மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் வளைந்த முதுகு மற்றும் கோணல் முதுகு கொண்ட 10 இளைஞர்களுக்கு அறுவை சிகிச்சைகள் மூலம் முதுகெலும்பு குறைபாடுகள் சீர் செய்யப்பட்டது. அவர்களுடன் தலை நிமிர்ந்து நடப்போம் விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டு உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு செயற்கை கால்களும் வழங்கப்பட்டது.
அறுவை சிகிச்சை செய்து 26 வயது பீகார் இளைஞருக்கு செய்த அந்த சிகிச்சை மிகப்பெரிய அளவிலான பாராட்டுக்களை பொதுமக்களிடையே பெற்று தந்திருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு இந்த மருத்துவமனையில் பல்வேறு வகைகளிலான புதிய புதிய சாதனைகள் தொடர்ச்சியாக படைக்கப்பட்டு வருகிறது. முதுகெலும்பு குறைபாடுகள் சீர் செய்யும் ஒரு மையம் இந்த அரசு மருத்துவமனையில் இருக்கிறது. இந்த மையத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் 100க்கும் மேற்பட்ட மருத்துவ பயனாளர்கள் வெற்றிகரமாக முதுகெலும்பு குறைபாடு திருத்த அறுவை சிகிச்சை செய்து பயனடைந்து இருக்கிறார்கள். அந்த வகையில் வளைந்த முதுகு, கோணலான முதுகு இவற்றுடன் இளஞ்சிறுவர்கள் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புக்குள்ளாவதோடு மட்டுமல்லாது சமூகத்தில் ஒரு மாதிரியான கிண்டலுக்கும் கேலிக்குமாகவே அந்த குழந்தைகள் வளர்வது என்பது சமூகத்தில் இருந்து வருகிறது. அத்தகையவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் அடிப்படையில் இலவசமாக சிகிச்சை செய்து அவர்கள் இன்றைக்கு நலம் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் 10 இளம் சிறுவர்களுக்கு இன்றைக்கு இந்த முதுகுத்தண்டு முதுகெலும்பு குறைபாடுகளை சீர் செய்யும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைகளின் மூலம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான பயன்பெற்றிருக்கிறார்கள். முதுகெலும்பு குறைபாடுகள் பற்றிய விழிப்புணர்வு என்பது ஏற்கனவே தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு வருகிற நிலையில் இந்த 10 இளம் பயனாளர்கள் அதனால் இன்றைக்கு பயன்பெற்று நிமிர்ந்த நடை நடக்க முன்வந்திருக்கிறார்கள். நிமிர்ந்து நட எனும் விழிப்புணர்வு நடைப்பயணத்தை துறையின் சார்பில் நானும் நம்முடைய துறையின் செயலாளர் TNHSP PD உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் பங்கேற்க இந்த இளம் சிறுவர்களோடு நடந்து முடித்திருக்கிறோம். இந்த இளம் சிறுவர்கள் இன்றைக்கு இந்த முதுகு தண்டுவட பாதிப்புகளிலிருந்து மீண்டு இயல்பு நிலைக்கு திரும்பி நிமிர்ந்து நடப்பதற்குரிய நிலையினை எட்டியிருக்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் அறிமுகப்படுத்துவதை இந்த துறை பெருமை கொள்ளுகிறது. இந்த அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து மருத்துவம் பார்த்த மருத்துவர்களை இந்த துறையின் சார்பில் மனதார பாராட்டுகிறோம். அவருடைய மருத்துவ சேவையை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை ஒட்டி இந்த மருத்துவமனையில் மருத்துவ பயனாளர்களுக்கு செயற்கை அவயங்கள், குறிப்பாக செயற்கை கால்கள் தரப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு முழுமையான கால் இழந்த மருத்துவ பயனாளர் தற்போது செயற்கை கால் பெற்று உங்களிடையே தற்போது கம்ஃபர்டாக இருக்கா? நல்லா இங்கே நல்லா செட் ஆயிடுச்சு. மருத்துவ பயனாளர்களுக்கு 3 சக்கர வாகனங்களும் அதேபோல் அவர்களுக்குரிய அந்த செயற்கை கால்களும் தரப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.